காலை வணக்கம். வாழ்க நலமுடன். நமது வாழ்க்கை இன்பம் துன்பம் இரண்டும் நிறைந்தது. இது அனைவருக்கும் பொருந்தும். ஆனாலும் சிலர் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பதன் ரகசியம் இறை நம்பிக்கை. வாழ்வின் கடினமான நாட்களிலும் இறை நம்பிக்கையுடன் இருந்தால் நிச்சயமாக இன்பமாக வாழ முடியும். அழகான அற்புதமான காட்சிகளை காண சில நேரங்களில் கரடு முரடான பாதைகளை கடந்துதான் ஆக வேண்டும். அதுபோல வாழ்வின் அற்புதமான நாட்களை அனுபவிப்பதற்கு ஒரு சில சூழ்நிலைகளை கடந்துதான் ஆக வேண்டும். இதற்கு யாரும் விதிவிலக்கல்ல. இந்த உலகில் நீங்கள் வாழும் வாழ்க்கை பல பேரின் பல நாள் நிறைவேறாத கனவாக இருக்கலாம். இறைவனுக்கு நன்றி சொல்ல தவறாதீர்கள். கடினமான நாட்களில் கவலைப்படாதீர்கள். உங்கள் வாழ்வில் விரைவில் அற்புதங்கள் நிகழலாம். அற்புதங்கள் நிகழ்த்த போகும் அந்த நாள் இன்றாக கூட இருக்கலாம். உண்மையான இறை நம்பிக்கையும் விழிப்புணர்வும் விடாமுயற்சியும் நிச்சயமாக நீங்கள் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்திட வழிவகுக்கும். உங்கள் வாழ்வில் அபரிதமான வளர்ச்சியை பெற்று அற்புதமான வாழ்க்கையை வாழ்வதற்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி.